தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற்றிருந்த 10 முக்கியமான அறிவிப்புகளில் ஒன்றை கூட நிறைவேற்றாத திமுக 0 மதிப்பெண் மட்டுமே பெற்றுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விமர்சித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது காணலாம்.
ஏன்னா திமுக தேர்தல் அறிக்கையில முதலமைச்சராக இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் சொன்னாரு, நீட்டு ரத்து பண்ணுவோம்னாரு, பண்ணல. பிறகு மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னாரு, அது பண்ணல. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பினார், குறைக்கல. கேஸ் மானியம் கொடுப்பினாரு, கொடுக்கல. மதுவிலக்கு அமுல்படுத்துகிறார், அமுல்படுத்தல. மின் கட்டணத்தை மாதந்தோறும் கணக்கெடுப்பீங்கன்னா அதையும் எடுக்கல. என்ன அரசு வேலை கொடுப்போம்னாரு, அதுவும் கொடுக்கல. அது எல்லா மக்களுக்கும் அரசு வேலை 5 லட்சம் பேர் கொடுப்போம்னா கொடுக்கல. இப்படி வந்து பல்வேறு திட்டங்கள் 10மே வந்து மக்கள்கிட்ட போச்சுன்னா 10மே வந்து ஃபெயிலர். திமுக ஆட்சிக்கு 0, ஒரு மார்க் கூட வாங்கல திமுக ஆட்சி. 5 வருஷத்துல திமுக ஆட்சி சொன்ன முக்கியமான 10 கோரிக்கையில ஒண்ணு கூட செய்யல.